Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை இதெல்லாம் நேற்று சில வழக்குகள், அந்த வழக்கில் கரூர் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரிய விஷயம், மதுரை திருப்பரங்குன்றம் மலை, இந்த வழக்குகள்லாம் திமுக அரசாங்கத்திற்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் ஒரு அடி கிடைச்சிருக்குது அப்படின்னு annamalai Twitter இல் விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த வழக்குகள்லாம் ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்குதா திமுக அரசுக்கு? அதுவும் தொடர்ந்து இந்த திருச்சி கிட்னி விவகாரம் தொடர்பான வழக்கு நேற்று ஒரு நாள்லேயே இப்படி திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதாக annamalai கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சட்ட ரீதியாக திமுக அரசுக்கு ஒரு பின்னடைவு தானா?
மாநில அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்பு விசாரிக்கிற போது அதிலே கிடைக்கிற உண்மைகளுக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்பு சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புக்கெல்லாம் விசாரிக்கும் போது உள்ள விசாரணைக்கும் வித்தியாசம் என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் என்னன்னா, இப்போ உதாரணத்திற்கு கரூர் உயிரிழப்பு சம்பந்தமாக ஒரு சென்னையைச் சேர்ந்த ஒரு நீதிபதி அது குறித்த கருத்துக்களை வந்து செந்தில்குமார் என்பவர் வந்து நீதியரசர் பேசுகிற போது உள்ள கருத்துல என்ன இருக்கும்னா, அந்த சிச்சுவேஷனை அவர் வந்து உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஏன்னா அவரும் அதை வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார். அவர் நீதியரசராக இருந்தாலும் சமூகத்தினுடைய சகல நிகழ்வுகளையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். ஏன்னா அது ஊடகத்தில் ஒளிபரப்பானது, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்ப இதை புரிந்து கொள்வது என்பது அவருக்கு கொஞ்சம் எளிதானது. இவங்க எங்கே பயப்படுறாங்கன்னா, அந்த விசாரணை அமைப்புல அந்த அஸ்ரா கார்கின் தலைமையில நீதிபதி ஒரு உத்தரவு போட்டார். அது மூணு மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணிடுவாங்க. அப்ப உண்மை நிலவரம் என்ன, அதுக்குள்ள வந்து ஒரு பெரிய கிரௌடு வந்ததுக்கு பின்னாடி ஒரு யாருக்குமே தெரியாம ஒரு ஹிட்டனா வந்து கேமரா வச்சு ஷூட்டிங்கும் நடத்தி இருக்கிறாங்க. ஜனநாயகன் படத்தோட கிளைமாக்ஸ்ல வந்து ஒட்டுமொத்த ஜனங்களும் ஒருத்தருக்காக காத்திருக்கிறாங்க என்கிற ஒரு கிளைமாக்ஸ்க்கான சீனும் அதுல வந்து கேமராக்களை மூலமாக ட்ரோன்லாம் பறந்துருக்கு, இன்னும் ஷூட்டிங்கும் நடந்திருக்கு. அப்ப ஷூட்டிங்காக கொலை செஞ்சுட்டாங்களா? இவ்வளோ பெரிய செயற்கையான ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கி, ஒரு மனித பேரிடரை உருவாக்கி மனித உயிரோடு இவர் விளையாடி விட்டாரா என்பது மூணு மாசத்துல தெரிஞ்சிடும். சிபிஐக்கு போனா என்ன வசதி இருக்குன்னா, அது கால நீட்டிப்புக்குள்ள போய்கிட்டே இருக்கும். அப்ப தேர்தலை கடந்து விடலாம். ரொம்ப காலதாமதம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, எமோஷனலா வந்து ஒரு கனெக்டிவிட்டி மக்களுக்கு இந்த பிரச்சனை மேல இருக்கிறது காலப்போக்கில் மறந்துடும். ஏன்னா நம்ம நிறைய துயரங்களை பல துயரங்களை பார்த்துருக்கிறோம். அப்படிங்கிறதுனால மனிதர்கள் என்ன செய்வான், சரி இப்போ வந்து நெரிசல் மரணம் என்பது ஒரு இயல்பான விஷயம் அப்படிங்கிற இடத்துக்கு காலப்போக்கில் வருவாங்க இல்லையா? அதைத்தான் தவெக வந்து விரும்புது. அப்ப மாநில அரசு வந்து இவர்களை பழி வாங்குகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்கான சாத்தியமே இல்லை. ஏன்னா எல்லா இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி தான் இந்த அசம்பாவிதம் நடந்தது. இது வந்து ரகசியமாக மர்மமான முறையில் நடந்த ஒரு சதித்திட்டம் தீட்டி யாருக்குமே தெரியாத இடத்துல நடந்த ஒரு குற்றம்னா நம்ம அதனுடைய ரகசிய முடிச்சுக்கள்லாம் அவிழ்க்கப்பட வேண்டும், மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தேடல் தேவைப்படும். இது அப்படி இல்லையே. அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையானலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கண்ணு முன்னாடி நடந்த விஷயம் தானே அது. இன்னும் சொல்ல போனா விஜய சாட்சி அதில்
இல்லை, இப்போ சோஷியல் மீடியாவில் இன்னொரு பக்கம் தவெக ஒரு புதுசாக வந்த கட்சி, சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வராங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது சோஷியல் மீடியாக்களில் இன்னைக்கு இந்த உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரி போன வழக்கில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வழக்கை தொடர்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னும் போது தவெக இதில் ஒரு பெரிய அரசியலை வந்து முன்னெடுத்திருக்குது. பாருங்க, நீங்கள் சாதாரணமாக சொன்னீங்க எடை போட்டீங்க, அப்படி இல்லை அப்படின்ற மாதிரியான பாராட்டுகளும் ஒரு விதத்தில் போயிட்டு இருக்குது. அதாவது தவெக நேரடியாக இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அங்கே வந்து சதி நடந்தது, ரவுடிகள் உள்ளே இறங்கினார்கள், இந்த சம்பவம் வந்து நெரிசலால் ஏற்பட்டதல்ல அப்படின்லாம் வந்து ஒரு வாதங்களை வைக்கும்போது அது கட்சி நேரடியாக வைத்தால் நாளைக்கு ஏதாவது ஒரு சர்க்கிள் ஏற்பட்டுடலாம், வேறு நபர்கள் மூலம் போகும்போது அந்த பாதிப்பு அவங்களுக்கு கட்சிக்கு வராதுன்றதுக்காக இப்படி ஒரு ஒரு சாணக்கியத்தனமாக தவெக செயல்பட்டு இருக்கிறது அரசியல் களத்தில் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரியான பாராட்டுகளும் சோசியல் மீடியாவில் போகுதே.
இல்லை, அதை வந்து பாராட்டாக நம்ம கருத முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களே வந்து எனக்கு வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது செயற்கையாக சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா ஒரு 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 குழந்தையை இழந்த தகப்பன் அப்படிங்கிறவர் அந்த குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறாரு. ஏழாண்டு காலமாக கணவன் மனைவியில் கருத்து வேறுபாட்டில் பிரிந்திருக்கிறாங்க. அந்த இறந்து போன அந்த சிறுவனுடைய ஒன்பது வயது சிறுவனுடைய அந்த நெரிசல் மரணத்தினுடைய இறுதிச் சடங்குக்கு கூட அவர் இப்போ வரல. அவர் அவர் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு போயிட்டாரு. அந்த அளவுக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவர் காசுக்காகத்தான் அந்த வேலையை செய்கிறாரு. அவரை யாரோ பின்னாடி இருந்து இயக்குறாங்க. அவர் படிப்பறிவு இல்லாதவர். அவருக்கு வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கறிஞரை சந்தித்து வழக்கு போடுவதற்கான எந்த முகாந்திரமுமே அவர்கிட்ட இல்லை. அப்ப இதற்கு பின்னாடி இருந்து தவெக இயக்குவது அப்படிங்கிறது ரொம்ப பளிச்சுன்னு வெளிச்சமா தெரியுது. அப்ப இது இயல்பாகவே நடந்தது அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா கூட அதுக்கு ஒரு உயிரோட்டமா இருக்கும். அதுக்கு என்ன பின்புலம் இருக்கிறது? வீடியோ காலில் வந்து அவர் பேசினார் அப்படிங்கிறதுல இருந்து இந்த வினாடி வரைக்குமே அந்த ஊருக்கு போகிறதுக்கு அவர் வந்து அனுமதி கேட்கக்கூடிய இடத்துலயே அவர் இருக்கிறார். அப்போ அவருக்கு இன்னும் தன்னை ஒரு செலிபிரிட்டியாக தான் கருதுறாரே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நான் ஒரு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியாக அவர் கருதக்கூடிய மனநிலைக்கு அவர் இல்லை. இப்போ தலைமறைவாக இருந்தவர்கள் எல்லாருமே இந்த சிபிஐயினுடைய வழக்கு விசாரணைக்கு போன பின்னாடி ஒவ்வொருத்தராக இப்போ தலையை காட்டுறாங்க. நேத்தான் aadhav arjuna வந்து பதினாறு நாள் தூக்கத்தில் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சென்டிமெண்ட்டாக அவங்க பேசுகிறாங்க.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு செலிபிரிட்டி மனநிலையில் தான் இருக்கிறாரு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இது வரைக்கும் போகலை அவர் அப்படின்ற போது aadhav arjuna சொல்கிறது ஏன் நாங்கள் போகலை, ஏன் இதை பற்றி யாரும் பேசலை மீடியா முன்னாடி அப்படின்னா அந்த நீங்கள் சொன்ன அந்த aadhav arjuna பேட்டியில் குறிப்பிட்டது தான். பதினாறு நாள் துக்கம் எங்களுடைய குடும்பம், அதனால் நாங்கள் அது வரைக்கும் அமைதி காக்கிறோம், இதன் பின்னால் ஒவ்வொன்றும் நாங்கள் பேசுவோம், எங்கள் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அதை சட்ட ரீதியாக போராடுகிறோம், அவங்க பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். அக்டோபர் பதினேழாம் தேதி விஜய் கரூர் செல்ல இருப்பதாக பயணம் தேதி முடிவாகிவிட்டது அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு செப்டம்பர் இந்த சம்பவம் நடந்தது. அக்டோபர் பதினேழு விஜய் போக போகிறார் அப்படின்னும் போது இந்த என்டையர் அந்த சூழலும் மாறிடுமா?
இல்லை, அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. அதாவது இவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக போகிறார்களா, தங்கள் மீதான இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பழி விழுந்து விட்டது, பழி சொல்லுக்கு நம்ம ஆளாகி விட்டோம், இந்த மரணங்களுக்கு நாம் காரணமாகி விட்டோம் என்கிற அந்த களங்கத்தை துடைப்பதற்காக போறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஒரே ஒரு எஃப்ஐஆர் போட்ட உடனே ஒட்டுமொத்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே காணா போயிட்டாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அவங்களால வந்து ஒரு போலீஸ் கேஸை எதிர்கொள்ள முடியாது. நீ என்னன்னா இப்போ aadhav arjuna மட்டுமல்ல, இப்போ புஷியானந்தெல்லாம் இருக்காரு, அவர் வந்து சரணடைந்தா என்ன, நீதிமன்றத்தில் சரணடைந்து வழக்கு இருக்கு அப்படின்னா சரணடையலாமே. கொலை செஞ்சவனே சரணடைகிறான், நீங்க கொலைப்பழிக்கு வந்து காரணமாயிட்டீங்க, ஒரு நெரிசல் மரணத்திற்கு நீங்க காரணமாயிட்டீங்க, நீங்க நேரடி காரணமும் கிடையாது. இது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாதது, ஒரு ஒழுங்கின்மை, அலட்சியம், எப்படி வந்து பொது வெளியிலே வந்து நடந்து கொள்ள வேண்டும், எப்படி மக்களை ஒன்று திரட்ட வேண்டும், எப்படி அவர்கள் கலைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு முறைப்படுத்தல் இல்லாததனுடைய ஒரு அலட்சியத்திற்குன்னு பொறுப்பின்மை சார்ந்த ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு. இதுல என்ன தூக்கலையா போட போறாங்க? விசாரணை எதிர்கொள்வதற்கு யாருமே தயாராக இல்லை. அப்ப இவர்களுக்கு இவ்வளவு அச்சப்பட்ட கோழைகளாக இருக்கிறார்கள். அந்த இந்த இவர்களுடைய அச்சத்தை வந்து மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டது வந்து பாஜக தான். ஏன்னா பாஜகவை சேர்ந்த கவுன்சிலராக கூடிய உமா ஆனந்தன் வந்து வழக்கு போட்டதாக இருக்கட்டும், இப்போ இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வந்து வாதிடுவதற்கான வழக்கறிஞர்கள் எல்லாருமே பாஜக பேக்டிராப்ல உள்ளவங்க, எல்லாருமே பாஜகவின் பின்புலம் சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்து விட்டது. அப்போ aadhav arjuna இந்த வேலையை செய்யறதுக்காகத்தான் அவர் வந்து டெல்லிக்கு போனாரு. இதெல்லாம் ஏற்பாடு செய்ய சிபிஐனுடைய நீதிமன்றத்தில் தன்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடணும், நம்ம கட்சியில் இருக்கிறவர்கள் எல்லாத்தையுமே இந்த விசாரணைக்கு உத்தரவிடணும். இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, சிபிஐக்கான முகாந்திரம் என்ன இருக்கு, என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு. அப்போ ஒன்று வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு வந்து ஒரு ஒரு நீதி கிடைக்கலைங்கிற இடத்துல வந்து சிபிஐ விசாரணையை பல பேர் கோரி இருக்கிறாங்க. மாநில அரசினுடைய அனுமதி தேவைப்படுகிறது அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய அனுமதி தேவைப்படுகிறது. இவங்க ரெண்டு பேரும் ஒத்து ஏற்கலை.
இல்லை, இப்போ நீ நீ நீங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு இந்த விஷயத்தில் ஏற்கனவே நம்ம தூத்துக்குடியில் அஜித்குமார் கொலை வழக்கில் ஒரு போராட்டம் நடத்தினார் விஜய் இங்கே சென்னையில். அதில் வந்து சிபிஐ விசாரணை அதுக்கு மாநில அரசாங்கம் பரிந்துரை செய்தது. அப்போ ஏன் போய் பாஜக ஒன்றிய அரசின் பின்னாடி ஒளிந்து கொள்கிறீர்கள், நீதிமன்றத்தின் நேரடி பார்வையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு தவெக வலியுறுத்துதுன்னு பேசினார். அந்த பேச்சையும் இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்ற இந்த கோரிக்கையும் சேர்த்து சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அது
இல்லை, அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, மாநில அரசுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய காவல்துறை செய்த சித்திரவதை மரணத்திற்கு மாநில அரசே விசாரிக்க கூடாது என்பதில் ஒரு தார்மீக நியாயம் இருக்கு.
இல்ல அதுதான் என்னன்னா, விஜய் அதற்கு வந்து சிபிஐ வேண்டாம், ஏன் போய் பயந்து ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு கேட்ட விஜய் இன்னைக்கு சிபிஐ வேணும்னு போய் கேட்கிறாருன்ற மாதிரி ட்ரோல் ஆகுதுன்றதுக்காக கேட்கிறேன்.
அல்ல, அதான் அந்த முரண்பாடை தான் நம்ம சொல்றோம். அதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு என்ன நியாயம் இருக்கிறான்? அவர்களுக்கு கட்டுப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த ஒரு மரணத்தை ஒரு மாநில அரசுக்கு உட்பட்டு விசாரிக்க வேணாம், அதை மத்திய அரசினுடைய புலனாய்வுக்கு வந்து விடுவது அப்படிங்கிறது சரியானது. ஏன்னா தவறு செய்தது மாநில அரசினுடைய காவல்துறை, அதனால மத்திய அரசினுடைய விசாரணை மையமாக இருக்கக்கூடிய சிபிஐ விசாரிப்பதில் ஒரு லாஜிக் இருக்கு. இதுல என்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு? இந்த இதுல இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த மூன்று மாதத்திற்குள்ளே வந்து எஸ்ஐடியினுடைய அந்த அறிக்கை வந்து விட்டது என்று சொன்னால், இப்ப நீங்க வந்து அஸ்ரா கார்கை வந்து யாரு வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அவர் ஒரு நேர்மையான அதிகாரி என்று புகழ் பெற்றவர். பல ரொம்ப தீவிரமான வழக்குகள், ஆம்ஸ்ட்ராங் வழக்குல இருந்து தீண்டாமை த சுவரிலிருந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டவர் அவர். அதனால இப்ப என்ன அச்சப்படுறாங்கன்னா, ஒரு நேர்மையான அதிகாரியை வந்து இவர்களால் வளைக்க முடியாது.
இல்லை, இப்போ அஸ்ராகருக்கு அந்த டீமுக்கு லீட் பண்றாருன்னும் போது தான் இது பெரிய அளவுக்கு விமர்சனமாகவே ஆகாம போனதுக்கான காரணமா இருந்தது. அப்ப நீங்க சொல்லக்கூடியது இந்த தேர்தலை எப்படியாவது கடந்து விட வேண்டும், அதுதான் தாவேக்காவுடைய நோக்கமா இருக்குதா?
ஆமாங்க, இப்ப ஒரு ஒரிஜினலாவே நேர்மையாக ஒரு அதிகாரி உள்ள வரும்போது அட்டகத்தியா இருக்கிறவங்க எல்லாம் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நடந்த தவறுக்கு இவர்கள் தான் காரணங்கிற ஒரு விசாரணை வந்து விட்டால் நம்ம எப்படி எதிர்காலத்தில் அரசியல் செய்வது? இப்போ அவங்க ஒரு இமேஜை வச்சு தான் அந்த கட்சி நடத்துறாங்க. இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா விஜய் என்கிற அந்த பிம்பத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறாங்க. அந்த பிம்பத்தை கடந்து அவர்களுக்கு ஒரு லட்சியவாதமோ ஒரு கொள்கைவாதமோ கோட்பாட்டு ரீதியான செயல் வடிவங்களோ அதற்கான கள செயல்பாடுகளோ இல்லாம ஒரு இமேஜை வச்சு கட்சி நடத்துறாங்க. அந்த இமேஜ் அஸ்ரா கார்கினுடைய இந்த விசாரணையில அம்பலப்பட்டு விட்டால் என்ன செய்வது? உடைந்து நொறுங்கி விட்டால் என்ன செய்வது? இந்த ராட்சச பலூன்ல ஒரு ஊசி ஏற்றியது மாதிரி அது இறங்கிருச்சுன்னா என்ன பண்றது என்கிற அச்சம் அவர்களுக்குள்ள இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை தள்ளி போடணும் தள்ளி போடணும். மிக தாமதமான விசாரணை வளையத்துக்குள்ள போகிற போது மத்திய அரசாங்கமாக இருக்கக்கூடிய பாஜக பல பேருக்கு இந்த மாதிரி உதவி செய்திருக்கிறது. ஊழல் வழக்கில் மாட்டினவங்களையெல்லாம் ஒரு நவீன வாஷிங் மிஷினாக பாஜக சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கு, பல பேரை புனிதப்படுத்தி கொடுத்துருக்கு. அப்ப எப்பவுமே ஏதாவது ஒரு குற்றம் நிகழ்ந்தால், யாருக்காவது ஏதாவது ஒரு பின்னடைவு நிகழ்ந்தா அதுதான் வந்து பாஜகவிற்கு தேவைப்படுகிறது. அப்ப மத்திய அரசாங்கம் சார்ந்த அந்த விசாரணை அமைப்புக்குள்ள தன்னை காப்பாற்றுவதற்கு பல பேர் வருவாங்க.
இல்லை, இப்போ இந்த இமேஜை டேமேஜ் ஆகக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இல்லை அதை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த நேரத்தில் அதிமுக இவ்வளோ சிக்கல் பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது விஜய் கட்சி எப்படியாவது அதிமுகவுக்கு வந்துருச்சுன்னா அது ஒரு பெரிய பலம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் பிரச்சார கூட்டங்களில் போகும்போது நேற்றை கூட எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும், இங்க பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு மீண்டும் பேசுறாரு. ஒரு பக்கம் நாமக்கல்ல இருக்க தவெக நிர்வாகி அதிமுக கூட கூட்டணி இல்லை, யாரும் அது மாதிரிலாம் போகல அப்படின்றாரு, போகாதீங்கன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் போஸ்டர்லாம் அடிச்சு விட்டுறாங்க, எங்க கஷ்டமான காலத்தில் தோள் கொடுத்தீர்கள் அப்படின்னு விஜய் எடப்பாடி படம்லாம் போட்டு அதே பெருந்துறை பகுதிகளெல்லாம் போஸ்டர் இருக்குது. இப்ப edappadi இவ்வளவு தூரம் விரும்புறது ஒரு அதிமுக ஒரு பெரிய கட்சி, விஜய் வந்து விட்டால் தான் வெற்றின்ற அந்த எண்ணத்திற்கு வந்திருக்கிறாரு. அப்ப அந்த இமேஜ்ன்றது பெருசா இருக்குதுன்னு அர்த்தம்.
இல்லை, தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டா, தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வந்துட்டா, கூட்டணி களம் கண்டுட்டா, edappadi பழனிசாமிக்கு வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் வந்து இன்னும் வலிமை பெறுவதாகத்தான் அவர் கருதுறார். ஏன் வலிமை பெறுவதாக கருதுறாருன்னா, பாஜகவோட சேருகிற போது அவருக்கு சில பாதிப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த விஷயங்கள்ல பாஜக வந்து எதிர்கருத்துடையதாக இருக்கிறது. இந்த வந்து என்னதான் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணுல புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் அவங்க முயற்சி பண்ணாலும் பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய பேராதரவாக அது மாற மாட்டேங்குது. ஒரு குறிப்பிட்ட செக்டாரை தான் அவங்க தன் பக்கம் திருப்ப முடிகிறதே தவிர ஒட்டுமொத்தமான ஒரு பேராதரவுக்குள்ள வந்து பாஜகவால் பயணிக்க முடியல. அந்த கட்சியினுடைய கூட்டணி என்பது அவருக்கு ஒரு பொருந்தா கூட்டணியாகவும் வேற வழி இல்லாமல் அவர் நகர்த்தப்பட்டதாகவும் அவர் வருந்துறார்.
இல்லை, அப்ப அந்த நோக்கத்தை நோக்கி அவர் பயணிக்கிறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அமமுக பொதுச் செயலர் ttv தினகரனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan உம் ஏறத்தாழ ரெண்டு பேரும் ஒரே பொருள்பட தான் பேசுறாங்க. அதாவது தவெகவை கூட்டணிக்கு கொண்டு வந்துட்டு பாஜகவை கலற்றி விட்டு விடுவார் edappadi, edappadi நம்பகத்தன்மையற்றவர், நம்பிக்கை துரோகின்னு ttv தினகரன் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்குள்ள பாஜகவை கலற்றி விட்டு விட்டு தவெக பக்கம் edappadi சென்று விட்டான்னு சொன்னா அவருடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிடும் thirumavalavan பேசுறாரு. இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பேசுவதற்கு காரணம் எடப்பாடியோடைய நம்பகத்தன்மை என்ன, அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக பேசுறாங்களா, இல்ல தவெக அதிமுக கூட்டணி உருவாகிடுச்சுன்னா அது வந்து திமுகவுக்கு பாதிப்பு அந்த நோக்கத்துல பேசுறாங்களா?
இல்லை, அதாவது தவெக அதிமுகவுடைய கூட்டணி என்பது திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை உருவாக்கிறோம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இவங்க தனித்தனியாக இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணி வந்து பலவீனமான கூட்டணி தான். ஆனால் தவெக வந்து அதுக்குள்ளே கலக்கிற போது என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றாங்களா, இல்லை நீங்கள் குறிப்பிடுவது மாதிரி ttv தினகரனுடைய கூற்றுப்படியோ இல்லை thirumavalavan உடைய கூற்றுப்படியோ பாஜக கூட்டணியை உடைப்பதற்கான வாய்ப்பாக தவெகவை பயன்படுத்த போகிறார்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஆனால் edappadi பழனிசாமி எலெக்ஷன் நெருங்குகிற போது பாஜகவை விட்டு வெளியேறி விடுவார் என்றுதான் நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுகிறது. அதற்கான வாய்ப்பாகத்தான் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து பார்க்கிறார்கள். அப்போ இரண்டு சாத்தியங்கள் வந்து இரண்டு புள்ளிகளும் வந்து ஒரு ஒரு மையப்புள்ளியாக மாறுகிற போது ஒரு வலிமை மிக்க சக்தியாகத்தான் edappadi மாறுவார். அதனால் அவர் நம்பகத்தன்மையிலிருந்து அவர் வந்து வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பொருத்தமான கருத்தாக நான் பார்க்குறேன். அவர் எம்ஜிஆராக தன்னை கருதி கொண்டிருக்கிற விஜய் வந்து edappadi பழனிசாமியை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் வந்துச்சுன்னா அதிமுகவுக்கு தான் அது வலிமையானதாக மாறும்.
ஆனால் பாஜக பக்கம் விஜய் போகிறாரு அப்படின்னா அது வந்து அவர் இவ்வளோ நாள் பேசிய அரசியலுக்கு கொள்கை எதிரியெல்லாம் அவர் பேசிட்டார், கடந்த காலங்களில் பல கூட்டங்களில் பேசிட்டார். அது அவர் மீதான நம்பகத்தன்மையை சிக்கலுக்கு உண்டாகும். ஆனால் edappadi பழனிசாமியும் விஜயும் கூட்டணி காண்பது என்பது ஒரு ஆர்கானிக்கான கூட்டணி தான், இயல்பான கூட்டணி தான், அது செயற்கையான கூட்டணியாக இருக்காது. ஏன்னா அவர் அண்ணாவையும் பேசுகிறாரு, எம்ஜிஆரையும் பேசுகிறாரு. தன்னை வந்து பிம்ப அரசியல் தான் எம்ஜிஆரின் அரசியல், ஜெயலலிதா அரசியல். அந்த பிம்ப அரசியலுக்குள்ளே தான் விஜய் இருக்கிறாரு. யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற அந்த ஒரு கணக்கில் வந்து யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து கூட்டணி கண்டார்கள் என்று சொன்னால் அது இரண்டு பேருக்குமே சப்போர்ட்டாக தான் அது மாறும். ஏன்னா இவருக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்டமைப்பே கிடையாது. அதனால் ஒரு ஒரு கூட்டத்தை கூட ஒருங்கிணைக்க முடியல அவங்களால. அப்போ கட்டமைப்பு இல்லாத தமிழக வெற்றி கழகமும் ஒரு மாபெரும் கட்டமைப்பு கொண்டிருக்கிற அதிமுகவும் ஒரு புள்ளியில் இணைகிற போது பாஜகவை தனிமைப்படுத்தினார்கள்னா வலிமை தான் பெறுவாங்க, நம்பகத்தன்மை இழப்பாருன்னா நான் நினைக்கல. அதனால edappadi பழனிசாமி வலிமை பெறுவதற்கான வாய்ப்பாக மாறிடும். அப்படி எதுவும் ஆக விடாமல் பாஜக பார்த்துக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். அவங்க விட்டுற மாட்டாங்க அந்த மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இல்லை பாஜக பார்த்துக்கணும், யாரை எப்படி கூட்டணியை சேர்க்கிறதா இல்லை கூட்டணியை
இல்லை, பாஜக வந்து எப்படி போனாலும் edappadi பழனிசாமியை வந்து மிரட்டுவதற்காகத்தான் அவங்க வந்து செங்கோட்டையனை கொஞ்ச நாள் ரெடி பண்ணி பார்க்குறாங்க. வேற வேற சக்திகளை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களெல்லாம் அவங்க அந்த ஆப்ரேட் பண்ணுறாங்கல்ல. அது வந்து அந்த இடம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, edappadi பழனிசாமி தங்களை விட்டு விட்டு போய்விட்டால் பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அரசியலில் அது ஒரு அகதி முகாமாக மாறிடும். ஒரு பெரிய வெற்றியை வாய்ப்பை பெறவே முடியாது. அதிமுகவின் தோள்கள் இல்லை என்றால் பாஜகவால் சவாரி செய்ய முடியாது. ஆனால் பாஜக இருந்தால் அதிமுக வெற்றி பெற முடியாது. ரெண்டு பேருக்குமே இது சிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. அதனால் தமிழக வெற்றி கழகத்தை வந்து கொஞ்சம் காப்பாற்றி விஜயினுடைய இமேஜை வந்து சிபிஐ வழக்குக்கு அல்லது வேறு விசாரணை மையத்துக்கு போவதன் மூலமாக காப்பாற்றுகிற வேலை சக்சஸாக நடந்துச்சுன்னா edappadi பழனிசாமி தமிழக வெற்றி கழக கூட்டணி வருவதற்கு பெரிய சாத்தியங்கள் இருக்கு.
அது பாஜகவும் இருக்கும்.
பாஜக இருக்க விரும்பும், நடைமுறையில் அது என்னவா மாறும்னு நமக்கு தெரியல. கடைசி நேரத்தில் வந்து என்ன வேணாலும் அரசியலில் நடக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணி அப்படி தான் கடைசி நேரத்தில் தான் edappadi பழனிசாமி நாடாளுமன்றத்தில் கழட்டி விட்டார். முதன்மையான சக்தி நான் தான் அப்படிங்கிற போய் ரெண்டார் டெல்லியில் நின்றுட்டு மோடிக்கே அவர் அல்வா கொடுத்துட்டார். அதனால யாரை வந்து எப்பொழுது நம்புகிறாரோ அவர்களுக்கு முதலில் ஏமாற்றுகிற இடத்துல எப்பவுமே sasikala தான் அவரை முதலமைச்சராக்குனாங்க. அவங்களோட கட்சியை விட்டு அவர் தூக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த ops நடுத்தருவில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். அவருக்கு வந்து பக்கபலமாக தொடக்க காலங்களில் இருந்த ttv அரசியலை விட்டு அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செய்கிறார். அது மாதிரி அவர் பாஜக இவரை படுகொலியில் தள்ள முயற்சி பண்ணுகிறது, பழனிசாமியும் பாஜக படுகொலியில் தள்ள முயற்சிக்கிறார். யார் யாரை கடைசி நேரத்தில் கிளைமாக்ஸில் தள்ளுறாங்க, இறுதி கட்டத்தில் என்ன நிகழப்போகிறது என்று தெரியல. அதனால விஜயோடு அதிமுக கூட்டணி காண்பது என்பது திமுகவுக்கு ஒரு வலுவான போட்டி களமாகத்தான் மாறப்போகுது.
நன்றி சார், மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.